கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நாம் தியானிக்கும்படியாக ஆதியாகமம் அதிகாரம் 48 வசனம் 5 வாசிக்கலாம். நான் உன்னிடத்தில் எகிப்துக்கு வரும் முன்னே உனக்கு எகிப்து தேசத்தில் பிறந்த உன் 2 குமாரரும் என்னுடைய குமாரர். ரூபன் சிமியோன் என்பவர்களைப் போல எப்பிராயீமும் மனாசேயும் என்னுடையவர்கள். இந்த வசனத்திலே யாக்கோபு யோசேப்பிடம் அவனுடைய 2 குமாரர்களை குறித்து பேசுகிறது நம்ம பார்க்கிறோம். இப்ப யாக்கோபு தன்னுடைய மரண காலத்துல, அதாவது தன் வயது சென்ற அந்த யாக்கோபுக்கு வருத்தமா இருக்கிறது என்று யோசேப்புக்கு சொல்லப்பட்ட போது தன்னுடைய 2 குமாரரையும் யோசேப்பு என்ன பண்றாரு, யாக்கோபிட்ட கூட்டு போறாரு. அப்ப யாக்கோபு அந்த 2 பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஒரு வார்த்தை இங்க சொல்லுகிறார். எப்பிராயீமும் மனாசேயும் என்னுடையவர்கள் என்று சொல்லுகிறார். ஆக்சுவலி யாக்கோபுடைய பேர பிள்ளைகள் இவங்க 2 பேரும் யாரு? யாக்கோபுக்கு 12 குமாரர்கள். அந்த 12 குமாரர்கள்ல யோசேப்பு 11வது குமாரன் என்று பார்க்கிறோம். அந்த யோசேப்புக்கு பிறந்த பிள்ளைகள் தான் எப்பிராயீமும் மனாசேயும். ஆனா இங்கு யாக்கோபு சொல்லுகிறார், எப்பிராயீம் மனாசே, எனக்கு ரூபன் எப்படியோ சிமியோன் எப்படியோ அப்படியே எப்பிராயீமும் மனாசேயும் அவர்கள் எனக்கு பேர பிள்ளைகள் அல்ல, அவர்கள் என்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறார். இப்ப இந்த வசனத்தை நான் தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தின ஒரு வார்த்தை என்ன? நம்முடைய பிள்ளைகளை குறித்து நாம் கவலையோடு இருந்தால், நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து நாம் கவலையோடு இருந்தால், நம்முடைய பிள்ளைகளை குறித்த ஒரு பயம் நம்முடைய இருதயத்துல இருக்குமானால், நம்முடைய பிள்ளைகளுடைய வருங்காலத்தை குறித்த ஒரு பயமோ இல்ல கலக்கமோ நம்மிடத்துல இருக்குமானால், கர்த்தர் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, எனக்கு ரூபன் எப்படியோ சிமியோன் எப்படியோ எப்பிராயீம் எப்படியோ மனாசே எப்படியோ ஈசாக்கு எப்படியோ யாக்கோபு எப்படியோ ஆபிரகாம் எப்படியோ அப்படியே உன் பிள்ளைகளும். அப்ப நம்முடைய பிள்ளைகள் கர்த்தருடைய பிள்ளைகள். அப்ப நம்முடைய பிள்ளைகள் கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்தோ இல்ல அவர்களுடைய காரியங்களை குறித்தோ நாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அப்படியாக கர்த்ததாமே தேவன் பேரில் விசுவாசம் உள்ளவர்களா இருக்க கர்த்ததாமே நமக்கு உதவி செய்வாராக. அப்போ ரூபனை போல சிமியோனை போல எப்பிராயீமும் மனாசேயும் என்னுடைய பிள்ளைகள் என்று யாக்கோபு இங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். இதற்கு முன்னாடி காரணம் இப்படி, இதற்கு முன்பாக நடந்த காரியம் என்ன? யோசேப்பு எகிப்துக்கு அடிமையாக விற்கப்பட்ட பொழுது யோசேப்புக்கு அங்க யாரையுமே தெரியாது. அப்ப யோசேப்புக்கு 2 குமாரர்கள் இருக்கிறார்கள். அந்த 2 குமாரருடைய தாத்தா யாரு, பாட்டி யாரு, அந்த 2 குமாரர்களுக்கு உரிய காரியங்களோ இல்ல உறவுகளோ என்று சொல்லிக்கொள்ள யோசேப்புக்கு எகிப்துல ஒருவரும் இல்லை. ஆனா இப்பொழுது பாருங்கள், யாக்கோபு இருக்கிறார், தன்னுடைய சகோதரர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. அப்போ ஒரு காலத்துல யாருமே இல்லாம தனிமை நிலையில விடப்பட்டிருந்த யோசேப்பு இன்று பாருங்க, யோசேப்புக்கு இன்று தன்னுடைய பிள்ளைகளுக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்தானத்தை, அதாவது 12 கோத்திர பிதாக்கள், அந்த 12 கோத்திரத்துல கோத்திர தலைவர்களாகும் தகுதியை கர்த்தர் இங்க இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கும் தருகிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப யோசேப்புக்கு எவ்வளவு வருத்தமா இருந்திருக்கும். எகிப்துல தனிமையில காணப்படும் பொழுது இரண்டு பிள்ளைகள், தன்னுடைய இரண்டு பிள்ளைகளுக்கு சொல்றதுக்கு உறவுகள்னு சொல்றதுக்கு யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையில யோசேப்பு எகிப்துல காணப்பட்டாலும் கர்த்தர் பாருங்க இன்று இந்த இஸ்ரவேலுடைய 12 கோத்திர தலைவர்களுடைய லிஸ்ட்ல அவனுடைய பிள்ளைகளை அவர் வைக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்படித்தான் கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளையும் பெரிதான ஒரு ஸ்தானத்துல வைக்க விரும்புகிறார். ஏன் யோசேப்புடைய பிள்ளைகளை அந்த மாதிரி ஒரு ஸ்தானத்துல தேவன் வைக்கிறார் அப்படின்னா, யோசேப்புடைய வாழ்க்கை அந்த மாதிரி. யோசேப்பு தேவனோடு கூட இருந்த ஒரு மனுஷன் என்று பார்க்கிறோம். தன்னுடைய வாழ்க்கையில எல்லா காரியத்திலும் அவர் பரிசுத்தத்தை காத்து கொண்டார். கர்த்தர் யோசேப்போடே இருந்தார் என்று பார்க்கிறோம். இப்ப யோசேப்போடு கர்த்தர் இருக்கும் பொழுது, அப்போ கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது, நாம் கர்த்தரோடு நடக்கும் பொழுது, நாம் மட்டுமல்ல நம்முடைய பிள்ளைகளும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக காணப்படுவார்கள். அதுதான் நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அவனுடைய பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் என்று பார்க்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுடைய பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் என்று பார்க்கிறோம். நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாக, நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக, நாம் தேவனோடு கூட இருக்கிறவர்களாக காணப்படும் பொழுது நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவாரு? நல்ல ஸ்தானத்துக்கு கர்த்தர் உயர்த்துவார். அப்படியாக விசுவாசித்து நாம் ஜெபிக்கலாமா? அன்புள்ள தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எப்பிராயீமும் மனாசேயும் போல எங்களுடைய பிள்ளைகளும் அப்படியாக கர்த்தர் எங்களுடைய பிள்ளைகளை கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகள் உம்முடைய பிள்ளைகளாக கர்த்தர் எல்லா காரியங்களிலும் அவர்களை ஆசீர்வதிக்க போகிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.